பங்களாதேஷ்ல என்னதான் நடக்குதுன்னு தெரியலங்க. பெரிய அளவுல வந்து புரட்சி நடந்துட்டு இருக்குது. சோ அதை பத்தி தான் இந்த டாபிக்ல பேச போறோம். ஷேக் ஹசீனா அப்படிங்கிறவங்களோட சாம்ராஜ்யத்தை சரிக்கக்கூடிய ஒரு விதமா இந்த புரட்சி அமைஞ்சிருக்குதுங்க. அது மட்டும் இல்லாத அவங்க வந்து இந்தியாவுக்கு வந்து தப்பி வந்துட்டாங்கன்னு சொல்லப்படுது. அப்படி என்னதான் அவங்க வந்து பங்களாதேஷ்ல பண்ணாங்க, எதனால அந்த புரட்சி வெடிச்சது அப்படிங்கிறத பத்தி தான் இந்த கிரைம் ஸ்டோரியில பேச போறோம். இது கிரைம் ஸ்டோரி, நான் உங்கள் salemsuryaprakash. சோ அதாவது ஒரு நபரோட ஒரு கொள்கை, அது மூலியமா வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து பங்களாதேஷ்ல இவ்வளவு பெரிய புரட்சி வெடிச்சிருக்குது. வெறும் மாணவர் படை வந்து இதுக்கு எதிராக திரும்பி வந்து பங்களாதேஷோட ஆட்சியை கவுத்துட்டாங்க அப்படின்னு சொல்ல முடியுங்க. சோ அதனோட பிரதமரா இருக்கக்கூடிய ஷேக் ஹசீனா அப்படிங்கிறவங்க வந்து பாத்தீங்கன்னா அவங்களோட பதவியை வந்து ராஜினாமா பண்ணிட்டு இந்தியாவுக்கு வந்துட்டாங்க. இந்த பிரச்சனை வர்றதுக்கு காரணமே வந்து பாத்தீங்கன்னா ஹைகோர்ட் வந்து ஒரு தீர்ப்பு கொடுத்திருந்தாங்க. அதான ஒரு பிரச்சனை இருந்திருக்குதுங்க. 1947 வந்து பாத்தீங்கன்னா சுதந்திரம் அடைந்ததுக்கு பிறகு இந்திய பிரிவினை ஏற்படும் பொழுது பாகிஸ்தான் ஒரு தனி நாடா பிரிச்சுங்க. அதுல இருக்கக்கூடிய இந்தியாவில இருக்கக்கூடிய ஒரு பகுதியா இருக்கக்கூடிய பங்களாதேஷ் வந்து பாத்தீங்கன்னா பாகிஸ்தானுக்கு சொந்தம் அப்படின்னு சொல்லி அவங்க சொந்தம் கொண்டாட ஆரம்பிச்சாங்க. பாகிஸ்தானுக்கும் பங்களாதேஷ்க்கு இடையில ஒரு சின்ன மொழி வேறுபாடு, ஒரு மொழி போராட்டம் நடக்குதுங்க. சோ அதுதான் இதனோட மெயின் விளைவா ஆரம்பிக்குது. பிரிவினைக்கு பிறகு என்ன ஆச்சுன்னு பாத்தீங்கன்னா கிழக்கு பாகிஸ்தான் அப்படின்னு சொல்லி தனியா வந்து ஒரு நாடு வந்து கிரியேட் ஆச்சுங்க. அதுதான் வந்து பங்களாதேஷ் அப்படின்னு சொல்லக்கூடியது. மேற்கு பாகிஸ்தான் அப்படிங்கிறது நம்ம நாட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய பாகிஸ்தான். 1971ல பாகிஸ்தான்ல இருந்து இது பிரிஞ்சு ஒரு பெரிய புரட்சி வெடிக்குதுங்க. அந்த புரட்சி காரணமா வந்து பாத்தீங்கன்னா உருது பேசும் மக்கள் அங்க கொஞ்சம் இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாத வங்க மொழி பேசக்கூடிய மக்கள் கொஞ்சம் பேர் இருக்காங்க. சோ இதனால மொழி பிரச்சனை அங்க ஏற்படுதுங்க. மொழி பிரச்சனைக்கு பிறகு வந்து பாத்தீங்கன்னா அதுல வந்து இந்தியா வந்து கலந்துக்குது. இந்தியா கலந்து இந்த பிரச்சனையை வந்து சால்வ் பண்றாங்க. புரட்சி அப்படிங்கிறத விட இது ஒரு பெரிய போரா தான் அந்த டைம்ல நடந்திருக்குதுங்க. மொழி போர் அப்படின்னு சொல்லி பாகிஸ்தானுக்கும் பங்களாதேஷுக்கும் இடையில ஒரு பெரிய மொழி போர் நடந்திருக்குது. சோ இந்த போர்ல வந்து பாத்தீங்கன்னா ஷேக் முஜிபுர் ரஹ்மான் அப்படிங்கிறவர் தான் இந்த போராட்டத்தை வந்து தலைமை ஏற்று நடத்துறாருங்க. சோ அது என்னன்னு பாத்தீங்கன்னா பங்களாதேஷ் எங்களுக்கு தனி நாடா வேணும்னு சொல்லி ஒரு போராட்டம் நடத்துறாரு, ஒரு போர் நடத்துறாரு அப்படின்னு சொல்ல முடியுங்க. சோ அதன் விளைவா என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா அதன் விளைவா வந்து இந்தியா வந்து இதுக்கு வந்து ஒரு நட்பு நாடா வந்து செயல்படுது. சோ அதன் மூலியமா வந்து இந்த போர் வந்து ஒரு முடிவுக்கு வருது. இதன் விளைவா வந்து ஷேக் முஜிபுர் ரஹ்மான் வந்து அந்த நாட்டோட ஒரு பெருந்தலைவரா ஆகிறாரு. அந்த பெருந்தலைவரோட மகள் தான் வந்து பாத்தீங்கன்னா ஷேக் ஹசீனா அப்படிங்கிறவங்க. சோ இவங்க வந்து ரொம்ப நீண்ட காலமா வந்து அந்த நாட்டோட பிரதமராகவே இருந்து வந்துட்டு இருக்காங்க. இதன் விளைவா தான் 1971ல போர்ல வந்து உயிர் தியாகம் செய்தவங்களை வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து அரசு வேலையில முன்னுரிமை அப்படின்னு சொல்லி ஒரு கோட்பாடை வந்து சொல்றாங்க. அதாவது சிவில் சர்வீஸ் ஆன IAS, IPS மற்றும் பல அரசு வேலைகளுக்கு வந்து இவங்களை வந்து ஒரு முன்னுரிமை அளிக்கப்படும் அப்படின்னு சொல்லி ஒரு 30% இடஒதுக்கீடு இவங்களுக்கு வழங்கப்படுதுங்க. சோ அங்கிருந்து தான் இங்க பிரச்சனையை ஆரம்பிக்குது. 1972 வந்து பாத்தீங்கன்னா இந்த சட்டத்தை வந்து ஏற்றி வராங்க. சோ அதனால வந்து அன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெரிய பிரச்சனையே ஏற்படலைங்க. சோ அன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா இது வந்து ஒரு பெரிய பிரச்சனையா பார்க்கப்படல. பின்னாட்கள் வந்து பாத்தீங்கன்னா மாணவர்கள் வந்து அதிகமா வந்து படிச்சுட்டு வேலை இல்லாத இருக்காங்க அப்படின்னு சொல்லி ஒரு தாட் வந்து எல்லாத்துக்கும் உருவாக ஆரம்பிக்குது. உருவாகிறது மட்டும் இல்லைங்க, தாட் கிடையாது. சோ அவ வந்து பாத்தீங்கன்னா அந்த மக்களுக்கு வந்து படிச்சிருக்காங்க, பட் ஆனா வேலை இல்லை. இந்த 30% இடஒதுக்கீடு இருக்கிறனால என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா அந்த மக்களுக்கே வந்து எல்லாம் போய் சேருது அப்படின்னு சொல்லி எல்லாரும் வறுமைக்கு தள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலையில் நிலை வந்திருக்கு. சோ இதன் காரணமா தான் வந்து பாத்தீங்கன்னா 2018 வந்து இந்த மாணவர்கள்லாம் சேர்ந்து திரும்பவும் வந்து இந்த பிரச்சனை நடக்குதுங்க, இந்த போராட்டம் நடக்குது. இதன் காரணமா என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா இந்த இடஒதுக்கீடு வந்து ரத்து செஞ்சிடறாங்க. ஹசீனா அவங்களோட ஆட்சியை வந்து தேர்ந்தெடுத்த மக்களே வந்து அவங்க ஆட்சி வேணாம் அப்படின்னு சொல்லி தூக்கி எறிகிற நிலைமைக்கு இன்னைக்கு தள்ளப்பட்டாங்க. சோ கடந்த ஜூன் மாசம் வந்து பாத்தீங்கன்னா இந்த கேஸ் வந்து திரும்பவுமே கோர்ட்டுக்கு வருதுங்க. வந்ததுக்கு பிறகு வந்து ஒரு தீர்ப்பு அளிக்கிறாங்க. என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த இடஒதுக்கீடு மட்டும் இல்லாத சிறப்பு இடஒதுக்கீடு அப்படின்னு சொல்லி பெண்கள், அதே மாதிரி பிற்படுத்தப்பட்டோர் அவங்களுக்கு எல்லாம் வந்து இவங்களுக்கு வந்து சலுகைகள் கொடுத்துருக்காங்க. சோ இதனால வந்து பெரிய ஒரு போர் மாதிரி ஆயிடுச்சுங்க இன்னைக்கு. சோ இந்த தீர்ப்புனால என்னாச்சுன்னு பாத்தீங்கன்னா இவங்களோட ஆட்சியை கவல்ற ஒரு சூழ்நிலை வந்துச்சுங்க. இந்த பெண்களுக்கும் பின்தங்கிய மக்களுக்கும் சுதந்திர போராட்டத்தில் ஈடுபட்ட, அதாவது அந்த நாட்டுல வந்து அன்னைக்கு பிரச்சனை இருந்துச்சு பாத்தீங்கன்னா 1971ல ஏற்பட்ட பிரச்சனையில வந்து ராணுவ வீரர்கள், அதாவது உயிர் தியாகம் செய்த அவரோட வாரிசுகளுக்கு வந்து முன்னுரிமை அளிக்கப்படும் அப்படின்னு சொன்னாங்க. சோ அதனால வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கெல்லாம் வேலை வாய்ப்பு போகுது அப்படிங்கிறதுனால இந்த போராட்டம் எழுந்திருக்கு. ஷேக் ஹசீனாவோட சாம்ராஜ்யத்தை சரிக்கக்கூடிய நிலையில இவங்களோட போராட்டம் எழுந்திருக்கு. யாராலும் தன்னை தோற்கடிக்க முடியாது அப்படின்னு சொல்லி அவங்க நினைச்சிட்டு இருந்தாங்க ஷேக் ஹசீனா பிரதமர் அவர்கள். சோ இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா அவங்க மக்களாலேயே அவங்க துரத்தப்பட்டாங்க அப்படின்னு சொல்ல முடியும். அதெல்லாமே எதுக்கு காரணம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஹைகோர்ட் தெரிவித்த ஒரு தீர்ப்பால இவங்களோட தலைவிதியே மாற்றப்பட்டது அப்படின்னு சொல்லுவாங்க. சோ இந்த சதவீதம் பாத்தீங்கன்னா சிறப்பு பிரிவு அப்படின்னு சொல்லி தனியா கொடுத்துருக்காங்க. சோ இதனால என்னாச்சுன்னு பாத்தீங்கன்னா 56% உயர்ந்துருச்சுங்க அவங்க சலுகை. சோ இதனால வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பாவே எந்த வேற ஒரு மாணவர்களுக்கு கண்டிப்பா வேலை கிடைக்காதுன்னு ஒரு நிலைமை உருவானால ஆயிரக்கணக்கான மக்கள் வந்து பாத்தீங்கன்னா இறங்கி போராட்டத்துல இறங்குனாங்க. மாணவர்கள், மக்கள், அதாவது வேலை செய்யறவங்க அப்படின்னு சொல்லி எல்லாருமே வந்து இந்த போராட்டத்தை ஈடுபட்டாங்க. போராட்டம் வந்து வன்முறையா மாறிச்சுங்க. மாணவர்கள் ஆகட்டும் எல்லார் கையிலையும் வந்து பாத்தீங்கன்னா பயங்கரமான தாக்கக்கூடிய ஆயுதங்கள்லாம் வச்சுக்கிட்டு சூறையாட ஆரம்பிச்சிட்டாங்க. அது மட்டும் இல்லாத ஆளுங்கட்சி அலுவலகம், அதே மாதிரி கட்சி சார்ந்தவங்க எல்லார் வீட்டையும் வந்து சூறையாட ஆரம்பிச்சிட்டாங்க. இனி இழப்பதற்கு எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லி மாணவர்கள் எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா அதிரடியா அந்த போராட்டத்துல குதிச்சிடுறாங்க. பங்களாதேஷே வந்து பாத்தீங்கன்னா டோட்டலாவே ஒரு போர்க்களமா மாறிடுச்சுங்க. இந்த புரட்சி காரணமா 200க்கு அதிகமான பேர் கொல்லப்பட்டாங்க. இதை தடுக்கிறதுக்காக டாக்கால வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெரும் வந்து ராணுவ படை வந்து அதை வந்து தடுத்து நிறுத்துறாங்க. அதே மாதிரி காவலர்கள் எல்லாம் தடுத்து நிறுத்தின போது கூட இதை கண்ட்ரோலே பண்ண முடியாத ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டாங்க. இதற்கு முன்னதாக வந்து பாத்தீங்கன்னா 11,000க்கு அதிகமான மாணவர்கள் சமூக அமைப்பை சேர்ந்தவங்க எல்லாம் வந்து இதுல போராடி இருக்காங்க. அவங்க எல்லாம் என்ன பண்ணிட்டாங்கன்னா அவங்களெல்லாம் கைது பண்ணி ஷேக் ஹசீனா அவர்கள் உள்ளார வச்சுட்டாங்க, ஜெயில வச்சுட்டாங்க. அது மட்டும் இல்லாத ஏற்கனவே சிறையில் இருக்கக்கூடியவங்களை விடுதலை செய்ய கோரியும் இந்த போராட்டம் வெடித்தது. ஆகஸ்ட் 3ஆம் தேதி இந்த போராட்டம் உச்சத்தை தொட்டது அப்படின்னு சொல்ல முடியும். வந்து இந்த நாட்டை விட்டு வெளியேறணும் அப்படின்னு சொல்லி எல்லா மக்களும் வந்து கோஷமிட்டபடி எல்லா ஊர்களிலும் சுத்த ஆரம்பிச்சிடுறாங்க. சோ ராணுவத்தினர் வந்து துப்பாக்கி சூடு நடத்துறாங்க. சோ இதுல வந்து பாத்தீங்கன்னா நூத்துக்கணக்கான பேர் இதுல கொல்லப்படுறாங்க. இந்த போராட்டம் வந்து உச்சத்தை தொடரும்போது என்ன ஆச்சுன்னு பாத்தீங்கன்னா ஷேக் ஹசீனாவோட அப்பாவா இருக்கக்கூடிய ஷேக் முஜிபுர் ரஹ்மான் அவரோட சிலையை வந்து அடிச்சு உடைச்சு தள்ளியிருக்காங்க. சோ இது வந்து பெரும் இந்த இது அதாவது அந்த நாட்டோட விடுதலைக்காக போராடிய ஒரு மனிதரோட சிலையை வந்து இது உடைச்சிருக்காங்க அப்படிங்கிறது ரொம்பவுமே ஒரு கவலை தெரிவிக்கக்கூடிய ஒரு விஷயமாவும் இருந்து வருது. போராட்டம் வந்து தீவிரம் அடைஞ்ச நிலையில வந்து பாத்தீங்கன்னா ஷேக் ஹசீனா அவர்கள் தன்னோட பதவியை வந்து ராஜினாமா பண்ணி அந்த நாட்டை விட்டு வெளியேறாங்க. சோ தன்னோட சகோதரியா இருக்கக்கூடியவங்களும் கூட்டிட்டு ராணுவ விமானம் மூலியமா வந்து அவங்க வந்து இந்தியாவுக்கு தஞ்சமடைகிறாங்க. அவங்க பதவி விலகிட்டாங்க அப்படின்னு தெரிஞ்சதுக்கு பிறகு அந்த நாட்டுல இருக்கக்கூடிய மாணவர்கள், அதாவது போராட்டம் நடத்திட்டு இருக்கவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா பிரதமர் மாளிகையை நோக்கி போறாங்க. அங்க போய் என்ன பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா அங்க இருக்கக்கூடிய இடங்கள்லாம் சூறையானது மட்டும் இல்லாத இதை ஒரு சில பேர் அட்வான்டேஜா எடுத்துட்டு அங்க இருக்கிற பொருட்கள்லாம் திருட ஆரம்பிச்சிட்டாங்க. டிவி, ஏசி, ஃப்ரிட்ஜ்னு சொல்லி அவங்களுக்கு தேவையான பொருட்களை திருடுறதும் ஆரம்பிச்சிட்டாங்க. திருடிட்டு ஒவ்வொருத்தரா ஒவ்வொரு இதை காலி பண்ணிட்டு கம்ப்ளீட்டா அந்த மாளிகையை வந்து சூறையாடிட்டாங்க, அந்த அரண்மனையை. பிரதமர் ஷேக் ஹசீனாவோட ஆட்சி வந்து பாத்தீங்கன்னா இத்தனை ஆண்டு காலம் கழித்து வந்து பாத்தீங்கன்னா முடிவுக்கு வந்தது அப்படின்னு சொல்லலாம். கடந்த அதாவது 1947க்கு பிறகு வந்து பாத்தீங்கன்னா இவங்களோட ஆட்சி வந்து தொடர்ந்து வந்திருக்கு. ஸோ இத்தனை வருடங்கள் கழித்து இவங்களோட ஆட்சி வந்து ஒரு முடிவுக்கு வந்தது. ஒரு ஹைகோர்ட்டோட தீர்ப்பு காரணமா இந்த ஆட்சி வந்து முடிவுக்கு வந்ததுன்னு சொல்ல முடியுங்க. ஸோ இவங்க வந்து பாத்தீங்கன்னா எப்படி கிளம்புறாங்கன்னு பாத்தீங்கன்னா, அதாவது ராணுவ விமானம் மூலியமா வந்து இவங்க வந்து கிளம்பலாம் அப்படின்னு சொல்லி முடிவு எடுக்கிறாங்க. ஆனா வந்து ஒன்னா வந்து ஸ்ரீலங்காவுக்கும் வர முடியாது இவங்களால, சைனாக்கு போக முடியாது, பாகிஸ்தானுக்கும் போக முடியாது. ஸோ இந்த ஒரு சூழ்நிலை நடந்துட்டு வரும்போது தற்காலிகமாக இவங்க என்ன பண்றாங்கன்னா இந்தியாவை நாடுறாங்க. ஸோ இந்தியா வந்து ஒரு நட்பு நாடா இருக்கிறதுனால இந்தியாவுக்குள்ள தஞ்சம் அடைகிறாங்க. ஸோ இது வந்து டெம்பரவரியா இப்ப இந்தியால இருக்காங்க. பின்னாடி வந்து இவங்க லண்டன் இல்ல அதர் கண்ட்ரி போறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதா சொல்லப்படுதுங்க. ஸோ இவங்க வந்து யார்கிட்டயும் ஒரு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணாத என்ன பண்ணிடுறாங்கன்னா, இவங்க வந்து ராணுவ விமானத்தை எடுத்துக்கிட்டு இந்தியா நோக்கி வராங்க. இந்தியா படபடப்பு ஏற்படுது. ஏன் அப்படின்னா வேற்று நாட்டோட சேர்ந்த ஒரு மிலிட்டரி ராணுவம் வரும்போது பாத்தீங்கன்னா எந்த ஒரு கண்ட்ரியா இருந்தாலும் அந்த ரேடார் மூலியமா கண்டிப்பா தெரிஞ்சிடும். ஸோ அதனால அதை வந்து சுட்டு வீழ்த்துறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குதுங்க. ஸோ அதனால இவங்க வந்து எந்த ஒரு தகவலும் செல்லாத போன போது அப்போ வந்து அதை நல்லா உற்று கவனித்த போது ஸோ இதுல வந்து ஷேக் ஹசீனா இருக்கிறாங்க அப்படின்னு தெரிஞ்சதுக்கு பிறகு ரஃபேல் 2 விமானங்கள் வந்து அவங்கள வந்து கேர்ஃபுல்லா வந்து டேக் பண்ணி வந்து தரையிறக்கி இருக்காங்க. ஸோ பாதுகாப்பா அவங்களை தரையிறக்கி இவங்களுக்கு தேவையான வசதியும் செஞ்சு கொடுத்துருக்காங்க. ஒரு தனிநபர் எடுக்கப்பட்ட ஒரு முயற்சியால பாத்தீங்கன்னா அவங்களோட நாடு இன்னைக்கு எண்ட் ஆயிருச்சுன்னு அர்த்தங்க. ஸோ அதே மாதிரி தான் வந்து பாத்தீங்கன்னா ஸ்ரீலங்காவும் நம்ம பார்த்திருப்போம். அவங்க நாட்டுல வந்து பாத்தீங்கன்னா அவங்க வந்து பாத்தீங்கன்னா பொருளாதார நிலையில கிராஷ் ஆயிருச்சு. ஸோ ஒவ்வொரு நாடும் இப்படியே வந்து ஒவ்வொன்றா டவுன் ஆகிட்டே இருக்குதுங்க. அதே மாதிரி வந்து இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா ஈரான் ஈராக் வந்து போரும் வந்து இன்னைக்கு வேர்ல்டு வார் 3 அளவுக்கு போகுது அப்படின்னு சொல்லி பல தகவல் வந்துட்டு இருக்குது. இதெல்லாம் வந்து பார்க்கும்போது மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குதுங்க. ஒரு உலக போர் நடக்க போகுது அப்படின்னா அங்க எத்தனை மக்கள் இறப்பாங்க அப்படின்னு சொல்ல முடியாது. அங்க எத்தனை குழந்தைகள் இருக்கலாம், எல்லாத்துக்கும் ஒரு பலி ஆயிடுவாங்க. ஸோ இது ரொம்பவுமே ஒரு கஷ்டமான ஒரு சூழ்நிலையா தான் இருக்கு. ஸோ அதனால போர் அப்படின்னு யாரும் ஒரு முடிவுக்கு வராதீங்க, சமாதானமான ஒரு சூழ்நிலைக்கே வாங்க. அப்பதான் வந்து எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லதா இருக்கும் அப்படின்னு சொல்லி இந்த செய்தியை நான் முடிக்கிறேங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நெக்ஸ்ட் ஒரு கிரைம் ஸ்டோரியில சந்திப்போம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.